நூறு வரை உள்ள எண்களில் எத்தனை எண் ஜோடிகளின் மீ.பெ.வ பதினைந்தாக இருக்கும்? ஓகே, இப்ப மீ.பெ.வ பதினைந்தாக இருக்கும்னு சொல்றதுனால நாற்பதுக்கு அப்புறம் நாற்பது முதல் நூறு வரை உள்ள எண்களை பதினைந்தால் வகுப்படக்கூடிய எண்களை மட்டும் எடுக்க போறேன். என்ன நம்பர் இருக்கும்? நாற்பத்தி ஐந்தை பதினைந்தால் அடிக்கலாம், அறுபதை பதினைந்தால் அடிக்கலாம், எழுபத்தி ஐந்தை பதினைந்தால் அடிக்கலாம், தொண்ணூறையும் பதினைந்தால் அடிக்கலாம். இதுக்கு மேலே போச்சுன்னா நூத்தி அஞ்சு வந்துடும், அதை போட முடியாது. நூறு வரைக்கும் தான் நமக்கு தேவை. ஓகே, அப்ப இந்த நான்கு நண்பரை வச்சு நான்கு எண்களை வச்சு என்ன பண்ணலாம்? ஜோடிகள் கிரியேட் பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நாற்பத்தஞ்சு வச்சு நாற்பத்தஞ்சு கமா அறுபது, அடுத்து நாற்பத்தஞ்சு கமா எழுபத்தி அஞ்சு, அடுத்து நாற்பத்தி அஞ்சு கமா தொண்ணூறு, அடுத்து அறுபது எழுபத்தி ஐந்து, அடுத்து அறுபது தொண்ணூறு, அடுத்து எழுபத்தி ஐந்து தொண்ணூறு. ஓகேவா? நீங்க நம்பர்லாம் மாற்ற, இது வந்து ஜோடி. ஓகே, ஏதாவது அந்த ஜோடி ரிப்பீட் ஆகாதான் பாருங்க, நீங்க மாத்தி போட ஜோடி மிக்ஸ் ரிப்பீட் ஆகாது. ஓகேவா? நாற்பத்தஞ்சு அறுபது, நாற்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு தொண்ணூறு, அறுபது எழுபத்தஞ்சு, அறுபது தொண்ணூறு, எழுபத்தஞ்சு தொண்ணூறு. ஓகே, இந்த ஜோடியை போட்டதுக்கு அப்புறம் என்ன பார்க்கணும்னா மீ.பெ.வ எங்கெல்லாம் பதினைந்து வரும் கண்டிப்பா நீங்க பார்த்து தான் ஆகணும். ஓகேவா? இப்ப நாற்பத்தஞ்சு அறுபது இதுக்கு மீ.பெ எவ்வளவு வரும்? பதினைந்து தான் வரும். ஏன்னா இங்க மூணு பஞ்சா நாற்பத்தஞ்சு, நாலு பஞ்சா அறுபது, அதுக்கு அடிக்கும் போது விட்டுருவோம். அப்போ பதினைந்து. அடுத்து நாற்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு இதுக்கு என்னதான் வரும்? பதினைந்து தான் வரும். ஓகே, நாற்பத்தஞ்சு தொண்ணூறுக்கு இதுக்கு மீ.பெ எவ்வளோ வரும்? நாற்பத்தி அஞ்சு வரும். ஏன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, ரெண்டு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு. ஓகே, இங்க என்ன ஒரு நாற்பத்தி அஞ்சு. ஓகே, அறுபது எழுபத்தஞ்சுக்கு பதினைந்து வரும். அறுபது தொண்ணூறுக்கு முப்பது. ஓகே, ரெண்டு முப்பது அறுபது, மூணு முப்பதா தொண்ணூறு. ஓகே, இங்க பதினைந்து. ஓகே, அப்ப மீ.பெ பதினைந்து வரக்கூடிய ஜோடிக்கு எத்தனைன்னு பாருங்க. எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகே, ஏன்னா பொதுவா ஜோடினா ஆறு கிடைக்குது. பட் மீ.பெ.வ பதினைந்து கிடைக்கக்கூடிய ஜோடிகள் எத்தனை தான் வருது? நான்கு ஜோடிகள் தான் வருது. அப்ப ஆன்சர் அது லாஸ்ட் ஆன்சர். சரி, செகண்ட் ஆன்சர்.